Hi friends, Karthi Revathi serial வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். கார்த்தியை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி பார்த்தோம்னா ரேவதியை அவங்க தூக்கிட்டு போயிருந்தாங்க. தூக்கிட்டு போனது மட்டும் இல்லாமல் ரேவதியோட கதையை முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி இந்த மாதிரிக்கு பண்ணுறாங்க. இந்த விஷயம் வந்து கார்த்திக்கு வந்து தெரிய வருமா? அது மட்டும் இல்லாமல் போட்டியை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரிக்கு முத்துப்பாண்டி திட்டம் போடுறாங்க. இதில் இந்த பிரச்சனையிலேருந்து கார்த்தி வந்து எப்படி அவங்க ரேவதியை காப்பாற்ற போகிறாங்க, அதே மாதிரிக்கு இந்த போட்டியையும் வந்து எப்படி வந்து அவங்க ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து சரவணன் கிட்ட வந்து பார்த்ததுமே சரவணன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு இந்த போட்டியில நம்ம விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி தான் இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டா அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா கார்த்தி வந்து இந்த விஷயத்தை இப்படி சும்மா விடக்கூடாது, வாங்க நம்ம போய் முத்துப்பாண்டியை பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கும்போது, இல்லை நீங்க நினைக்கிற மாதிரிக்கு இந்த முத்துப்பாண்டி வந்து ரொம்பவே மோசமானவன், அவன் கொஞ்சம் கூட வந்து ஈவ இருக்குமே பார்க்க மாட்டான் அப்படிங்கும்போது அவன் எப்பேற்பட்டவனா இருக்கட்டும் பரவாயில்ல வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்தோம்னா அவங்க சரவணனோட ஃப்ரெண்டை அழைச்சிட்டு போறாங்க. அப்போ முத்துப்பாண்டியை தான் காட்டுறாங்க. அவங்க முத்துப்பாண்டியோட ஒய்ஃப் வந்து அவங்க கன்சீவாக இருக்கவும் அப்போ வந்து அவங்க கொஞ்சம் நல்லவங்க மாதிரி இருக்குது. ஆனால் முத்துப்பாண்டி வந்து ரொம்பவே மோசமானவங்களா இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி அங்கே வந்துடவும் முத்துப்பாண்டியை பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க முத்துப்பாண்டியோட ஒய்ஃப் வந்து கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டியை கூப்பிடுறதுக்காக போகவும் அவங்க சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க ஒய்ஃப் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க உங்களை பார்க்கறதுக்காக ஒரு 4-5 பேர் வந்திருக்காங்க அப்படிங்கவும், நான் பூஜையில் இருந்துட்டு இருக்கோம்ல, அப்படி இருக்கும்போது என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு உன்ட்ட எத்தனையோ தடவை சொல்லிட்டேன், நீ போ நான் சாமி கும்பிட்டுட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லவும் முத்துப்பாண்டி சாமிலாம் கும்பிட்டுட்டு அவங்க வரவும் உடனே வந்து இவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கும்போது உடனே முத்துப்பாண்டியோட ஆளெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த சரவணன் தான் வந்து இவங்களை அனுப்பி வச்சிருக்கிறான் போலுக்கு அப்படிங்கவும் இப்போ கார்த்தி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா நீங்க எதுக்காக இந்த மாதிரிக்கு சரவணனோட காலை போட்டு அடிச்சு உடைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, நான் உண்மையை சொல்ல போனா அவன் கதையே முடிக்கிறதுக்காக தான் சொன்னேன், ஆனா என் ஆள்க தான் வந்து பாவப்பட்டு காலை மட்டும் உடைச்சிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி இப்படி தெனாவட்டா பதில் சொல்லவும் இதை கேட்டுட்டு இருக்கிற கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த போட்டியில வந்து ஜெயிக்க கூடாதுன்னு சொல்லி தானே இந்த மாதிரிலாம் பண்றீங்க அப்படிங்கும்போது, ஆமா போட்டியில ஜெயிச்சது மட்டும் ஜெயிச்சுட்டு அவன் வந்து கோயிலுக்குள்ளவ அவங்க ஆட்கள் எல்லாம் கூட்டிட்டு வருவானா, அவங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அவன் இந்த மாதிரிக்கு என்கிட்ட எதிர்த்து நின்று பேசியிருப்பான், அதனாலதான் நான் இந்த மாதிரிக்கு செஞ்சேன் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா சரவணனும் அவங்க ஆட்களும் கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்றீங்களா அப்படிங்கும்போது, காலகாலமா அவங்க வந்து கோயில் வாசல்ல நின்று தான் சாமி கும்பிட்டுட்டு இருக்கணுமே தவிர கோயிலுக்குள்ள வரணும்னு சொல்லி அவங்க ஆசைப்படவே கூடாது அப்படின்னு வந்து முத்துப்பாண்டி சொல்லவும், இங்க பாருங்க சரவணனை வந்து நீங்க எதுக்காக இந்த மாதிரிக்கு பண்ணீங்களோ அதே மாதிரிக்கு நான் சொல்றதை கேளுங்க, சரவணனுக்கு பதில் நான் இன்னொரு ஆளா இறக்குறேன் போட்டியில, இந்த போட்டியில நான் ஜெயிச்சு காட்டுனேன், அவங்க எல்லாரையும் நான் கோயிலுக்குள்ள அழைச்சி வருவேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே முத்துப்பாண்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ என்ன வெளியூர்காரனா, எங்க பாரு ஒழுங்கு மரியாதை வெளியூருக்க போயிரு, இதெல்லாம் வந்து உள்ளூர் பிரச்சனை, இதுல என்ன தலையிட்டு இருக்காது அப்படிங்கும் போது இப்ப கார்த்தி சொல்றாங்க, நீ என்ன பண்ணனாலும் சரிதான், இந்த போட்டியில நான் வந்து சரவணனுக்கு பதில் வேற ஒருத்தரை இறக்குறேன், இந்த போட்டியில நான் ஜெயிச்சு காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து முத்துப்பாண்டிட்ட சவால் விட்டுட்டு போகவும் உடனே முத்துப்பாண்டி சொல்றாங்க, என்ன வெளியூர்காரன் ஆச்சுல்ல, அதனாலதான் என்னை பத்தி தெரியாதனால இந்த மாதிரிலாம் அவன் பேசிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி இங்க வராங்க சரவணன் வீட்டுக்கு. அப்போ வந்து சரவணனோட ஃப்ரெண்டு வந்து நடந்த விஷயத்த சொல்லவும் இது கேட்டதுமே சரவணனும் அவங்க மீனாட்சி அதிர்ச்சி அடைகிறாங்க. நீங்க நினைக்கிற மாதிரிக்கு முத்துப்பாண்டி கொஞ்சம் கூட நல்லவன் கிடையாது, நாங்க சொல்றதை கேளுங்க, நீங்க பேசாம உங்க ஊருக்கே போயிருங்க அப்படின்னு சொல்லவும் அப்ப கார்த்தி சொல்றாங்க, இல்ல நான் தான் வந்து போட்டியில நான் வந்து உங்களுக்கு பதில் வேற ஒருத்தரை இறக்குறேன், அந்த போட்டியில நான் ஜெயிச்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே மீனாட்சியும் சரவணனும் பயப்படுறாங்க. இல்லைங்க, நீங்க எப்படி சந்தோஷமா அங்க வந்தீங்களோ அதே மாதிரிக்கு சந்தோஷமாவே இங்க இருந்து கிளம்பி போயிருங்க, தயவு செய்து நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு மீனாட்சியும் சரவணனும் சொல்றாங்க. இப்ப ரேவதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, கார்த்தியை பத்தி உங்களுக்கு தெரியாது, ஒரு விஷயத்துல அவர் தலையிட மாட்டாரு, அப்படி தலையிட்டாக்கி கண்டிப்பா அவர் ஜெயிச்சு தான் காட்டுவாரு, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க அப்படின்னு ரேவதி சொல்லவும், அடுத்ததா பார்த்தோம்னா கார்த்தி வந்து இளையராஜாவுக்கு ஃபோன் பண்றாங்க. அப்போ இளையராஜாவும் சொல்லு மாப்பிள்ள அப்படிங்கும்போது உடனே வந்து நீ எங்கடா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் கோயிலில் இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி நீ உடனடியாக கிளம்பி வா அப்படிங்கும்போது நான் எப்படி மாப்பிள்ள அங்கே வர முடியும், அதுதான் உங்கள் அத்தைக்கு என்னை பற்றி தெரிஞ்சு போச்சுல்ல, நாங்கள் வந்தால் அவ்வளோதான் அப்படிங்கும்போது இங்கே பாரு நான் இப்போ ஒன்றும் அங்கே இல்லை, நான் இப்போ வேற ஊரில் இருக்கிறேன் அப்படிங்கும்போது எங்கே இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜா கேட்டுட்டு இருக்கும்போது அதெல்லாம் நான் அப்புறமா சொல்கிறேன், இப்போ நான் சொல்கிற இடத்துக்கு நீ உடனடியாக கிளம்பி வா அப்படிங்கவும் உடனே இளையராஜாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எங்கள் கார்த்தியை தான் காட்டுறாங்க. அப்போ கார்த்தி வந்து அவங்க சரவணன்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ சரவணனோட ஃப்ரெண்டு இன்னொருத்தவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு முத்துப்பாண்டி எதிர்த்துலாம் என்னால் விளையாட முடியாது, அவன் லேஸ்பட்டவன் கிடையாது, அதனால அந்த போட்டியில நான் விளையாட வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் இங்கிருந்து போயிருந்தாங்க. இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலையே, ஃபர்ஸ்ட் ஒரு ஆள் தானே தேவைப்பட்டது, இப்போ ரெண்டு பேரும் தேவைப்பட்டது அப்படின்னு கார்த்தி வந்து நினைக்கவும் அப்போ வந்து சரவணன்கிட்டயும் அவங்க ஃப்ரெண்டுகிட்டையும் பேசிட்டு இருக்கிறாங்க. கபடி விளையாட்டை பத்தி அவங்க பேசிட்டு இருக்கவும் அப்போ அவங்களும் பார்த்தோம்னா கபடி விளையாட்டில் உள்ள நுணுக்கங்களை அது சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா முத்துப்பாண்டி வந்து அவங்க ஆள்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன அந்த வெளியூர்காரன் இங்கேருந்து ஓடிட்டானான்னு சொல்லி கேட்கும்போது இல்லைங்க, அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து விளையாட போறாராம், அது மட்டும் இல்லாமல் சரவணனுக்கு பதில் வேற ஒரு ஆளையும் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாராம் அப்படின்னு சொல்லவும் இது கேள்விப்பட்டதுமே முத்துப்பாண்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ முத்துப்பாண்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவன் லேஸ் பட்டவன் கிடையாது போலுக்கு, எனக்கு பயந்துக்கிட்டு அவன் போயிடுவான்னு சொல்லி நினைச்சோம்னா ஆனால் போகாம அவன் எனக்கு எதிராகவே வந்து போட்டியில் விளையாடுறதுக்கு வேற யாரா ஏற்பாடு பண்ணியிருக்கிறானா, இதை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா இளையராஜா வந்துருந்தாங்க. வந்ததுமே மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை என்ன உடனடியாக வான்னு சொன்னியே என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ கார்த்தி வந்து இங்கே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டதுமே இளையராஜா சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ நீ என்ன மாப்பிள்ளை சொல்ற அப்படிங்கும்போது ஆமா இவருக்கு பதில் நீ தான் வந்து விளையாட போட அப்படிங்கவும் இது கேட்டதுமே இளையராஜா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ எங்க பாரு எனக்கு இதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது, அது மட்டும் இல்லாம எதுக்காக நம்மளுக்கு இந்த வீணான பிரச்சனை, நம்ம பாட்டுக்கு ஊருக்கு கிளம்பி போயிடலாம் அப்படிங்கும்போது என்னடா நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற, அவர் வந்து பார்த்தோம்னா அந்த முத்துப்பாண்டி வந்து ரொம்பவே மோசமானவனா இருக்கிறான், அது மட்டுமா அவங்க வந்து அதாவது சரவணனையும் இவங்க ஆட்களையும் கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரிலாம் பேசியிருக்கிறான், இந்த காலத்துல இப்படிலாம் அவன் இருந்துட்டு இருக்கானா, அவனுடைய முட்டாள்தனத்துக்கு அவனுக்கு சரியான ஒரு பாடம் புகட்டி கொடுக்கணும், அதுக்காக தான் நான் சொல்றேன் இந்த கபடி போட்டியில நம்ம வந்து விளையாடி போட்டியில ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே இளையராஜா சொல்றாங்க, அது சரிதான், அப்படியே இருந்தாலும் இப்ப ரெண்டு பேர் தேவைப்படுத, நான் ஒருத்தன் தானே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் எனக்கு இந்த கபடியை பத்தி என்ன தெரியும், பெருசா ஒன்றும் தெரியக்கூட செய்யாது அப்படிங்கும்போது அதெல்லாம் நான் சொல்லி தரேன் அப்படிங்கிறாங்க.
அப்படின்னா இன்னும் ரெண்டு பேரும் தேவைப்படுதுல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ உடனே வந்து இளையராஜா அப்படியே கார்த்தியை பாக்குறாங்க. மாப்பிள்ள நீ வந்து இன்னொரு ஆளா வந்துரு அப்படிங்கும்போது என்னடா சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா மாப்பிள்ள நீ விளையாடுனா கண்டிப்பா வந்து நம்ம கோப்பையை நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே கார்த்தியும் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா அந்த விஷயம் எல்லாமே முத்துப்பாண்டி கிட்ட அவங்க ஆட்களை வந்து சொல்லிட்டு இருக்கவும் அந்த வெளியூர்காரன் இந்த மாதிரிக்கு எல்லா ஏற்பாடுமே பண்ணிட்டு இருக்கிறான், அதனால வந்து இப்ப என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்ப முத்துப்பாண்டி வந்து சொல்றாங்க, அவனை எதுவுமே செய்யக்கூடாது, அவனை ஏதாவது செஞ்சோம்னா அவன் திருப்பி நம்மளுக்கு செய்வான், ஆனா அவன் கூட அவன் பொண்டாட்டி இருக்காளா, அவன் பொண்டாட்டியை தூக்கிட வேண்டியதுதான், அவன் பொண்டாட்டியை தூக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் கண்டிப்பா ஆட்டோமேட்டிக்கா இந்த போட்டியை அவன் தடுத்து நிறுத்திடுவான் அப்படின்னு சொல்லும் போது உடனே இப்போ என்னங்கய்யா பண்றதுக்கு அப்படிங்கவும் உடனே வந்து முத்துப்பாண்டி ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்குறாங்க. அப்ப ரேவதி நடந்து வந்துகிட்டு இருக்கவும் உடனே வந்து ஒருத்தர் வந்து சொல்றாங்க, அங்க உங்களை ஒருத்தவங்க கூப்பிட்டாங்க அப்படிங்கும்போது உடனே ரேவதி யார் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வரும்போது ஒரு கார் இருக்குது. அந்த கார் பக்கத்துல வந்து ஒரு 4-5 பேர் நிற்கவும் உடனே வந்து ரேவதி அங்கே வந்து வராங்க. வந்ததுன்னு பார்த்தோம்னா அவங்க கையை பிடிச்சி கார்ல ஏற்றும் போது உடனே ரேவதி வந்து ஐயோ ஏதோ விபரீதம் நடக்கு போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையெல்லாம் தட்டி விட்டுட்டு இருக்கும் போதே ஒரு ஸ்ப்ரே மாதிரிக்கு இருக்குது. அது ரேவதி முகத்துல வந்து அவங்க அடிச்சு விடவும் ரேவதி அப்படியே தூங்குன மாதிரி ஆயிருந்தாங்க. இவளை உடனே வண்டியில ஏத்துங்கடா அப்படின்னு சொல்லும் போது உடனே அடுத்து பார்த்தோம்னா ரேவதியை கார்ல ஏற்றி கொண்டுட்டு போயிருந்தாங்க. ஒரு குடனுக்குள்ள அவங்க அடைச்சு வைக்கவும் அடுத்து பார்த்தோம்னா ரேவதி தூக்கத்துல இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்க பார்க்கும்போது வந்து மீனாட்சி வந்து கார்த்திகிட்ட கேட்குறாங்க, ஆமா கார்த்தி, அதாவது கொஞ்ச நேரமா நானும் பாக்குறேன் ரேவதியை காணலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரேவதி எங்கேயும் போயிருக்க மாட்டா, இங்கே தான் ஃபோன் ஏதாவது பேசிட்டு இருப்பா அப்படிங்கவும், இல்லை ரேவதியை கொஞ்ச நேரமாவே காணலை அப்படின்னு மீனாட்சி சொல்லவும் உடனே பார்த்தோம்னா கார்த்தி வெளியே வந்து தேடுறாங்க. அப்போ ரேவதியை காணல, சரி ரேவதியோட ஃபோனுக்கு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியோட ஃபோனுக்கு பண்ணவும் ரேவதி ஃபோனை அட்டன் பண்ணவும் இல்லை. அப்போ உடனே வந்து அவங்களுக்கு குழப்பமா இருக்குது, ரேவதி இங்கே எங்கேருந்து போயிருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ மீனாட்சி வந்து சொல்றாங்க, எனக்கு என்னமோ பயமா இருக்குது, ரேவதி எங்கே போயிட்டா அப்படிங்கும்போது அவள் எங்கே அப்படி போயிருக்க மாட்டா அப்படிங்கவும், அப்படி இல்லைன்னா ஃபோன் பண்ணுனா அவள் எடுத்திருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ அவங்க பார்க்கும்போது கரெக்டாக வந்து முத்துப்பாண்டி கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கார்த்திக்கு ஃபோன் பண்ணி அவங்க சிரிக்கவும் உடனே முத்துப்பாண்டி இப்போ எதுக்காக வந்து எனக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு கார்த்தி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. இங்க பாரு என்ன உன் பொண்டாட்டியை தேடிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இப்போ கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது உன் பொண்டாட்டி இப்போ என்னுடைய கஸ்டடியில தான் இருக்கிறா அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. உங்க பாரு ஒழுங்கு மரியாதையை அந்த போட்டியில இருந்து விலகிட்டு ஊரை விட்டு ஓடோடி போயிரு அப்படின்னு போனாக்கி உன் பொண்டாட்டியை நான் விடுவேன், அப்படி மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க உன் பொண்டாட்டியோட கதையை முடிச்சிரும் அப்படின்னு சொல்லும்போது இது கேட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. அங்க பாரு நீ அவன் மேல கையை வச்சுன்னு வச்சுக்கிய அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் நான் வந்து ஒன்றும் பண்ண மாட்டேன் கார்த்தி, ஆனா உன் பொண்டாட்டியோட கதையை மட்டும் தான் முடிப்பேன், வேற எதுவும் செய்ய மாட்டேன். அப்படி நான் செய்யக்கூடாது, உன் பொண்டாட்டி உயிரோடு உனக்கு கிடைக்கணும்னு சொல்லி நீ நினைச்சேன்னா இந்த போட்டியை விட்டு விலகிட்டு ஊரை விட்டு நீ போயிரு அப்படிங்கிறாங்க. உனக்கு கொஞ்ச நேரம் டைம் கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடவும் இதை கிட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ரொம்பவே பதட்டமா இருக்கவும் இப்ப மீனாட்சி வந்து ரேவதி எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே கார்த்தி வந்து நடந்த விஷயத்த சொல்றாங்க.
இதை கேட்டதுமே ரேவதியும் அவங்க சரவணனும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இதுக்கு தான் நான் சொன்னேன், நீங்க ஊருக்கே போயிருங்க, அந்த முத்துப்பாண்டி நல்லவன் கிடையாது, அவன் ரொம்பவே மோசமானவன் சொன்னேன். ஆனா நீங்க கேட்காம எப்படி எங்களுக்கு உதவி பண்ணுன்னு சொல்லிக்கிட்டு வந்தீங்க. இப்ப பாத்தீங்களா, எங்களுக்கு நீங்க உதவி பண்ண போய் இப்படிப்பட்ட ஒரு சிக்கலை நீங்க மாட்டிக்கிட்டீங்களே. இப்ப ரேவதியை நம்ம எப்படியாவது காப்பாத்தி ஆகணும், அவளுக்கு எதுவும் நடந்துடக்கூடாது, அந்த முத்துப்பாண்டி ரொம்பவே கெட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சரவணன் வந்து அது சொல்றாங்க. இங்க பாருங்க கார்த்தி சார், நீங்க பேசாம நீங்க கிளம்பி போயிருங்க, இந்த போட்டியும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம் அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து ரேவதி எப்படி காப்பாத்தி இந்த போட்டியிலையும் கலந்துக்கிட்டு அவங்க எப்படி ஜெயிக்க போறாங்க, அதே மாதிரிக்கு முத்துப்பாண்டிக்கு ஒரு சரியான பாடத்தை புகட்டியே ஆகணும்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி முடிவெடுக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.